ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதத்தில் அற்புதமாக பயிற்சியாகக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களை பற்றியும் அந்த கிரகங்களின் மூலமாக என்ன மாதிரியான பலன்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கன்னிராசி நேர்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒரு கிரகம் ஒரு சூழ்நிலைகளில் மாறுது அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய தாக்கத்தை எல்லா ராசிகளுக்குமே வந்து கொடுக்கும். அதில் ஒரு சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா வக்ரம் அடையக்கூடிய தன்மையானது இருக்குது. இதில் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுவை இயல்பாகவே வக்ர கிரகங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் இப்போ கிரகங்கள்லேயே ரொம்ப ஆபத்தான கிரகம் அப்படின்னா எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடிய அந்த சனீஸ்வர பகவான் வக்ர பயிற்சியை வந்து எடுக்க போகிறாருங்க. இந்த வக்ர பயிற்சியானது என்ன மாதிரியான மாற்றங்களை கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், என்ன செய்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. குறிப்பாக கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் கன்னிராசியானது இருக்கோ அவங்களுக்கு இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமாக வருட கிரகங்கள் எல்லாமே இந்த ஆண்டில் வந்து பயிற்சி ஆகியிருக்காங்க. ஸோ இந்த வருடமே ரொம்ப சிறப்பான ஒரு வருடம் தான். ஏன்னா மார்ச் மாதத்தில் தொடங்கி எல்லா கிரகங்களுமே மாறிட்டாங்க. சனி பகவான், ராகு கேது, குரு பயிற்சி எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாதத்துக்கும் ஏற்படக்கூடிய மாற்றங்களானது அந்த மாத கிரகங்களை வைத்து மட்டும்தான் வந்து கணக்கீடு செய்யப்படும். ஸோ அப்படி பார்க்கையில் இப்போ வருட கிரகங்களாக சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு வக்ர நிலையை வந்து எடுக்கிறாரு. ஸோ வக்ரம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, பின்னோக்கி வந்து போகிறது தான். அதாவது நல்ல பாசிட்டிவான ஒரு இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கிரகம் வக்ரம் அடையும் பொழுது எதிர்மறையான பலன்களை வந்து கொடுக்கும். அதே எதிர்மறையான பலன்களை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கிரகம் ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வக்ர நிலைக்கு இருக்கக்கூடிய ஒரு மாற்றம். அப்படி பார்க்கையில் சனி பகவான் கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கண்டக சனியாக வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, வக்ரம் அடையக்கூடிய காலகட்டங்களில் சிறப்புகளானது இருக்கா இல்லையா அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிலையில வந்து சஞ்சரிக்க போறாரு. அதாவது சனி பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய காலம் இந்த ஜூன் பதிமூணு அன்னைக்கு காலையில் ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு தொடங்கி பின்னர் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு காலையில் ஏழு மணி இருபத்தாறு மணிக்கு தாங்க இயல்பு நிலைக்கு வந்து பயணிக்க போகிறாரு. ஸோ அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து வரும். இந்த சனி வக்ர பயிற்சி ஒரு சில குறிப்பிட்ட ராசிக்கு நேர்மறை பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதில் ஒரு சில காரர்களுக்கு எதிர்மறையான விளைவுகளும் வந்து ஏற்படும். இப்போ பார்க்கையில் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிலையில் ஆரம்பமாகக்கூடிய இவர் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு சில எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாரு. அதாவது எதிர்பாராத பணவரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழில் வளர்ச்சி, இப்படி எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் இதில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். சனி பகவான் எப்போதுமே கெட்ட பலன்களை மட்டுமே வந்து அளிக்கிறது கிடையாதுங்க, நல்ல பலன்களையும் அவர் தான் அளிப்பார். அதனால தான் சனி பகவான் கெடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் சனி கொடுக்கணும்னு நினச்சிட்டாலும் யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ சனி பகவானுக்கு இப்படிப்பட்ட ஒரு இயல்பு குணமானது இருக்குது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இவர் போகிறதுக்கு சுமார் ரெண்டரை வருஷம் வந்து எடுத்துப்பார். இவர் பார்த்தீங்கன்னா கர்மக்காரகன், தொழில்காரகன், நீதிமான் மற்றும் ஆயுள்காரகன் அப்படின்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படக்கூடியவர். ஆயுள்காரகன் அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே சனி பகவானை பார்த்தா எல்லாம் பயப்படுறாங்க. ஸோ சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாமல் இருந்தோம் அப்படின்னாவே போதும், அவரும் நமக்கு நன்மைகளே செய்வார். ஸோ இது வந்து உண்மையான ஒரு விஷயம். இதை யாருமே வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது. சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருமே பயந்து ஓடிடுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் வக்ரம் எடுக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து மற்றும் ஆறு இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கோச்சாரத்தில் தன்னுடைய சுய நட்சத்திரமான உத்திரட்டாதில் பயணிக்க போகிறாருங்க. அதாவது எந்த இடத்துல பயணிக்கிறாருன்னா ஏழாவது இடத்துல வந்து பயணிக்கிறாரு. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே வக்ரகதியில தான் சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை ஒரு ஜாதகருக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். உங்களை யாராலையுமே மாற்ற முடியாதுங்க. உங்களுடைய குணங்களை மற்றவர்களால் விரும்பக்கூடியதாகவும் போற்றப்படக்கூடியதாகவும் கண்டிப்பாக வந்து இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குணம் உங்கள்கிட்ட இயல்பாகவே இருக்குது. ஸோ கன்னிராசி நேயர்களை பார்த்து பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே காரண காரியத்தோடு மட்டும்தான் வந்து செய்வாங்க. அதாவது ஒரு சில விஷயங்கள் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து அதுக்கப்புறம் தான் வந்து செய்வாங்க. அந்த திறன் வந்து இவங்கள்ட்ட இயல்பாகவே இருக்குது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் யாருடைய உதவியுமே இல்லாமல் புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும். புதுசாக கற்றுக்கொள்ளக்கூடிய திறமையும் வந்து இருக்கும். பார்ப்பதற்கு இளமையான ஒரு தோற்றத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் தான் சனி பகவான் மேலும் வக்ரகதியில் வந்து பயணிப்பார். இதனால் வெளிநாட்டு பயண வாய்ப்புகளானது உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. மேலும் உங்களுடைய முயற்சிக்கான நல்ல பலன்கள் இந்த டைமில் கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்கள் யாராக இருந்தாலுமே உங்களுடைய தாயோடைய ஆரோக்கியத்தெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இதனால் வரைக்கும் நிறைய பாதிப்புகளோட, கஷ்டங்களோட, கவலைகளோடு இருந்த அந்த நிலையானது மாற ஆரம்பிக்கும். முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் தான் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள்லாம் இந்த காலகட்டங்களில் திருமணத்திற்கு முயற்சிகளில் வந்து இறங்கலாம் தாராளமாக. ஏன்னா திருமணத்திற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நிறைய வெற்றி வாய்ப்புகளானது உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது.
அதிகமாக சான்ஸ் இருக்குது. அதனால் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது தான் நம்ம அதற்கான முயற்சிகளையும் அதிகமாக எடுக்கணும். அப்போ தான் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து கிளிக் ஆகும். ஸோ திருமணம் ஆகாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்படக்கூடிய கன்னிராசி நேயர்கள்லாம் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து விட்டுறக்கூடாதுங்க. இது வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சான்ஸு. ஸோ கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அதே போல் புதுசாக சொத்து வாங்குறதுக்கான முயற்சிகளில் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தடைகளை வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. வாங்கணுன்ற ஆசை இருக்கும், வாங்குறதுக்கான பணம் இருக்கும், ஆனால் வாங்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் உங்களை வந்து தடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். அப்படி யாராவது இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருக்கீங்க அப்படின்னா இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வாங்க முடியும். அந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இது மட்டும் இல்லாமல் வீடு, வாகனம், தொழில் இது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு கடன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த கடனால் மனக்கவலைகளோடு இருக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு குறைய போகுதுங்க. ஸோ இந்த நான்கு மாத காலங்கள் உங்களுடைய மனதுக்கு நல்ல ஒரு நிம்மதியானது கிடைக்கும். எதை பற்றியுமே கவலைப்படாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே நீங்கள் கடந்து வாங்க, நல்லதே நடக்கும். ஆனாலுமே யார் எது வேணும் அப்படின்ற ஒரு இலக்கோடு இருக்கீங்களோ அதற்குரிய முயற்சிகளை வந்து எடுக்கணும். ஸோ வெற்றியோ தோல்வியோ அதற்கான முயற்சிகளை எடுக்காமல் நம்ம அதில் வந்து எந்த விதமான பலனுமே வந்து எதிர்பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக கன்னிராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தடைகள் அகலணும், மனக்கவலைகள் விலகணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருந்தீங்க அப்படின்னா அதற்குரிய முயற்சியும் நீங்கள் எடுங்க. ஸோ ஏன்னா முயற்சிகளுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டங்களில் நிறையவே இருக்குது. அதெல்லாம் வந்து மறந்துடாதீங்க. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கன்னிராசி நேயர்களே கல்வியில் நாட்டம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இவ்வளோ நாளாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கூட நீங்கள் வந்து ஸ்கூல் போயிட்டு இருந்திருக்கலாம், காலேஜ் போயிட்டுருக்கலாம், அந்த படிப்பில் வந்து ஆர்வமே இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போது உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இந்த நான்கு மாத காலகட்டங்களில் நீங்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வமும் வந்து பிறக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருப்பதற்கு ஆன்மீக ரீதியாக நாங்கள் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் செய்கிறதுனால நிறைய விஷயங்களில் முன்னேற்றங்களை வந்து பார்க்க முடியும். கண்டிப்பாக அதையும் வந்து செய்து நல்ல பயன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இந்த பதிவு கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு நிறைய விஷயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஆன்மீக ரீதியாக கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்க இந்த காலகட்டங்களில் காயத்ரி தேவியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ காயத்ரி மந்திரம் தெரிந்தால் அதையும் நீங்கள் வந்து பாராயணம் செய்யலாம். இது மாதிரி எளிமையான விஷயங்களை தொடர்ந்து செய்கிறதுனால ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் வந்து விலகும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்றதுனால நிறைய விஷயங்களில் முயற்சிகளை மட்டும் மறக்காமல் எடுத்துக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள்.
மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்காக கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதோட ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.